வணக்கம். அவர் பெயர் சாந்தி, வயது முப்பத்தி ஐந்து. சென்னை அண்ணா நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் சாந்தி. அவருக்கு திருமணம் முடிந்துவிட்டது. ஆனால் கணவர் இறந்து விட்டார். அதனால் சாந்தி உறவினருடன் தனியாக வசித்து வந்திருக்கிறார். சாந்தி ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலைக்கு சென்று வருகிறார். இப்படி தனிமையில் அவருடைய வாழ்க்கை வந்து சென்று கொண்டிருந்திருக்கிறது. இந்த நிலையில் அவருடைய அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய முகப்பேரை சேர்ந்த சத்யஜித் என்பவரோடு சாந்திக்கு நட்பு ஏற்பட்டிருக்கிறது. தனிமையில் தவித்து வந்த சாந்திக்கு சத்யஜித்தின் நட்பு ஒரு மருந்தாக இருந்திருக்கிறது. இந்த நிலையில் ஒரு கட்டத்தில் இருவருக்குள்ளும் நட்பு ரொம்ப ஆழமாக சென்றிருக்கிறது. இருவரும் ரொம்பவும் நெருக்கமாக நெருங்கி பழக ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது சத்யஜித் எங்கு கூப்பிட்டாலும் சாந்தி அவரோடு செல்லும் அளவிற்கு அவர்களுக்குள் அந்த உறவானது ரொம்பவே அதிகமாகி இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு நாள் சத்யஜித் சாந்தியை திருமணம் செய்து கொள்வதாகவும் சொல்லியிருக்கிறார். அதனை சாந்தியும் ஏற்றுக்கொண்டதாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் ஒரு நாள் சத்யஜித் கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய உறவினர் வீட்டிற்கு சாந்தியை அழைத்திருக்கிறார். சத்யஜித் அழைத்ததனால் சாந்தி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் சத்யஜித் கூப்பிட்ட இடத்திற்கு சாந்தியும் சென்றிருக்கிறார். ஆனால் அங்கு சென்ற பொழுதுதான் தெரிந்திருக்கிறது, அது உறவினர் வீடு இல்லை, ஒரு விடுதி என்று. உடனடியாக சாந்தி விடுதியை விட்டு வெளியேற முற்பட்டிருக்கிறார். ஆனால் சத்யஜித் நைஸாக சாந்தியிடம் பேசி குளிர்பானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த குளிர்பானத்தை குடித்த பின்பு சாந்திக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது அந்த குளிர்பானத்தில் சத்யஜித் மயக்க மருந்து கலந்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு சாந்தியை பாலியல் வன்கொடுமை செய்து அந்த பாலியல் வன்கொடுமை செய்ததை வீடியோவாக எடுத்துக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சாந்தியை திருமணம் செய்து கொள்ள சத்யஜித் மறுத்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதோடு நிறுத்தி கொள்ளாமல் சத்யஜித் அவர் எடுத்து வைத்த வீடியோவை வைத்து சாந்தியை மிரட்ட ஆரம்பித்திருக்கிறார். அதாவது தான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வர வேண்டும் என்றும், தான் என்ன சொன்னாலும் நீ செய்ய வேண்டும் என்றும் மிரட்டியிருக்கிறார். அப்படி நான் கூப்பிட்டு வரவில்லை என்றாலோ அல்லது நான் சொல்கின்ற செயலை நீ செய்யவில்லை என்றாலோ நான் எடுத்து வைத்திருக்கக்கூடிய வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு விடுவேன் என்று மிரட்டியிருக்கிறார். இதனால் பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளான சாந்தி அண்ணாநகர் காவல் நிலையத்தில் சத்யஜித் மீது புகார் அளித்திருக்கிறார். புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போது இளம் பெண் கூறியது உண்மை என தெரிய வந்திருக்கிறது. இதனால போலீசார் சத்யஜித்தை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.